கோவையில் மக்கள் நீதி மய்யத்தின் மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. kovai மண்டல மக்கள் நீதி மய்யத்தின் kovai மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் kovai Varadharajapuram பகுதியில் உள்ள மணிமஹாலில் நேற்று நடைபெற்றது. மாநில செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர்கள் மௌரியா, தங்கவேலு, மயில்சாமி, அனுஷா ரவி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் kovai மண்டலத்தில் உள்ள ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் மக்கள் நீதி மய்யத்தின் வேட்பாளர்கள் வெற்றி பெற பாடுபட வேண்டும், அதற்காக கட்சியினர் பாடுபட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் மக்கள் நீதி மய்யத்தில் தலைவர் அறிவிக்கும் வேட்பாளருக்கு கட்சியினர் முழு ஆதரவை தர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் மக்கள் நீதி மய்யத்தின் துணைத் தலைவர் மௌரியா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்,
ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கோவையில் kovai மண்டலத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், மண்டல அமைப்பாளர்கள் மற்றும் பிற பொறுப்பாளர்கள், மாநில செயலாளர்களோடு மாநில தலைமை அலுவலகத்திலிருந்து வந்திருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த நாங்கள் மூவரும் இன்று இந்த கூட்டத்தை தேர்தலுக்காகவும் தேர்தல் எப்படி பணி செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் எங்களுடைய கட்சியினருக்கு நாங்கள் இந்த கூட்டத்திலே அறிவுறுத்தி இருக்கிறோம். இந்த கூட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த மண்டலத்திலே உள்ள ஐந்து பாராளுமன்ற தொகுதியிலும் எவ்வாறு கட்சி பணி செய்ய வேண்டும், தேர்தல் பணியாற்ற வேண்டும், எவ்வாறு தலைமையகத்தோடு அவர்கள் ஒன்றிணைந்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறோம். அனைவரும் மிக நுணுக்கமாக எங்களுடைய அறிவுரையை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகச்சிறந்த பணியாற்றி வெற்றிக்காக உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை நிறைவு செய்தது. எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதற்கு தேவையான அந்த பூத் கமிட்டிகளை அமைத்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில இடங்களில் அமைக்க வேண்டிய இடத்திலே அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போதான் நாங்கள் வந்து தேர்தல் பணிக்கான அந்த வியூகத்தை வகுத்து அவர்களிடம் சொல்லியிருக்கிறோம். அதன்படி அவர்கள் செயல்பட்டு வெற்றியை எங்களுக்கு பரிசளிப்பார். வந்து யார் நிற்க போகிறாங்க, எந்த தொகுதியில் நிற்க போகிறாங்கன்ற எந்த முடிவும் நாங்கள் செய்யவில்லை. அவையெல்லாம் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்வார். பற்றி நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடந்ததாக உங்களிடம் எதுவுமே சொல்லவில்லை. தலைவர் தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்துவார். அது எத்தனை தொகுதின்றதையும் அவர் தான் முடிவு செய்வார். இல்லை கூட்டணி இருக்கா இல்லையான்றதை அவர் தான் முடிவு செய்து அறிவிப்பார்.